நம்ம திருவாரூர்ல நீங்க இருந்துகிட்டே இப்படி ஒரு பிளேஸ மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா இனியும் வெயிட் பண்ணாதீங்க. திருவாரூர் தேரோட வடிவமைப்புல கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட காட்டூர்ல லொக்கேட் ஆயிருக்கிற கலைஞர் கோட்டத்துக்கு தாங்க ஒரு விசிட்டை போட்டிருந்தோம். உள்ள போறதுக்கு சின்ன பசங்களுக்கு பத்து ரூபாயும் பெரியவங்களுக்கு எல்லாம் டுவெண்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ராவா டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்றது மூலியமா நம்ம லைவா கலைஞரோட சேர்ந்து போட்டோ எடுக்கிற மாதிரியே ஒரு செல்ஃபி பாயிண்ட் மூலியமா நம்ம போட்டோ எடுத்துக்கலாங்க. அண்ட் அது பக்கத்துல இருக்கிற டச் ஸ்கிரீன் மூலியமா நம்ம வீடியோஸ் பிளே பண்றது மட்டும் இல்லாம கேம்ஸ் கூட பிளே பண்ணிக்கலாங்க. அண்ட் முக்கியமா கலைஞர் மியூசியம்ல கலைஞரோட வாழ்க்கை வரலாறும் கலைஞரோட அரசியல் நிகழ்வுகளையும் சிலையாகவும் படங்களாகவும் அந்த ரூம் ஃபுல்லாவே வச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற முத்துவேலர் லைப்ரரியில எக்கச்சக்கமான புக்ஸ் எல்லாம் அங்க இருக்கும். சோ அத மூலியமா நம்ம அங்க உட்கார்ந்தே படிச்சுக்கலாங்க. கலைஞரோட கலைப்பாதையை சொல்ற விதமா அது உள்ள ஒரு ஏவி தியேட்டர் ஒண்ணு வச்சிருப்பாங்க. செம்ம லக்ஸரியா பாக்குறதுக்கே செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அண்ட் கலைஞரோட அரசியல் பாதையை சொல்ற விதமா உள்ள இன்னொரு ஏவி தியேட்டர் ஒண்ணு செட்டப் பண்ணிருப்பாங்க. கலைஞர் பாளையங்கோட்டை ஜெயில எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு செட்டப் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து அங்க விர்ச்சுவல் ரியாலிட்டி, ஆக்மெண்டட் ரியாலிட்டி போன்ற டெக்னாலஜிஸ் கூட அங்க இருக்குங்க. மாற்றுத்திறனாளியா இருந்தா அவங்களுக்கான வீல் சேர், லிப்ட் வசதி கூட அங்கெல்லாம் இருக்குங்க. இந்த கலைஞர் கோட்டம் ஃபுல்லாவே ஏர் கண்டிஷனரோட தாங்க இருக்கும். நீங்க இன்னும் போகாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா விசிட்டா போட்டுருங்க.